ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம விதவிதமான கொழக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். கார கொழக்கட்டை, பால் கொழக்கட்டை, அதுக்கப்புறம் மூணு பூர்ணம் வச்சு கொழக்கட்டை தான் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முதல் பூரணம் செய்யறதுக்கு வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க, வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கோங்க, அது கூட கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தீங்கன்னா நம்மளோட முதல் பூரணம் ரெடிங்க. தேங்காய் பூரணம். இதுக்கு ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு அது கூட துருவின தேங்காவை போட்டு நல்லா வறுத்துருங்க. இந்த வறுத்ததோட நீங்கள் தேவையான அளவு வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நம்மளோட ரெண்டாவது பூரணம் ரெடி. அடுத்து பருப்பு பூரணம். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு கப்பை எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப மசிஞ்ச மாதிரியும் இருக்காது, நெத்து நெத்தாவும் இருக்காது. இந்த பருப்போட நீங்கள் தேவையான அளவு வெல்லம், கொஞ்சமாக தேங்காய், ஏலக்காய் தூள், உப்பு இதை போட்டு நல்லா பல்ஸ் மோடில் சுற்று சுற்றுன்னு சுற்றுனீங்கன்னா நம்மளோட பருப்பு பூரணம் ரெடி.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற கொழக்கட்டைக்கு மேல் மாவு பண்ணுவோம். இன்றைக்கி நான் மாவு திரிக்கல. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற மாவு வந்து பார்த்திங்கன்னா அணில் கொழுக்கட்டை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இது இதுக்கு வந்து ஒரு வாணலியில் மாவை போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, சுடுதண்ணி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா நம்மளோட கொழுக்கட்டையோட மேல் மாவு ரெடி. இப்போ மேல் மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம். இது வந்து கொஞ்சம் சூடு இருக்கும்போது நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த சூட்டோடையே நீங்கள் வந்து உருண்டைங்களா சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் உருட்டி வச்சுக்கணும். இது வந்து காஞ்சி போகாத அளவுக்கு நீங்கள் ஒரு துணியை போட்டு மூடி கூட வச்சுக்கலாம். இப்போ உருண்டை பண்ண மாவை ஒரு வாழை இலையை வச்சு நல்லா தட்டி தேவையான அளவு எண்ணெயை கையில் போட்டு நீங்கள் தட்டி அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்ச பூர்ணத்தை அதில் ஸ்டஃப் பண்ணி நீங்கள் வாழை இலையை மூடி வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட கொழக்கட்டை பூரணம் ரெடி. அதே மாதிரி இந்த மாதிரி மோல்டெல்லாம் கூட இப்போ கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த மோல்டில் கூட உங்களுக்கு இந்த வாழை இலையில போட முடியல, இல்லை எனக்கு செய்ய வரல அப்படின்னா நீங்கள் இந்த மோல்டு கூட யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, அழகாகவும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பால் கொழுக்கட்டை தாங்க. இந்த பால் கொழுக்கட்டைக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கிளாஸ் தேங்காய் பாலை எடுத்து வெல்லம் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வறுத்த முந்திரியையும் நீங்கள் இதில் போடலாம். நம்ம வேக வச்சு எடுத்த கொழுக்கட்டையும் அதில் போட்டு தேவையான அளவு ஏலக்காவும் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட இந்த பால் கொழுக்கட்டை ரெடி. அண்ட் வந்து இந்த உப்பு ஏன் நம்ம ஸ்வீட் பண்ணும்போது கொஞ்சமாக போடுறோன்னா அந்த ஸ்வீட்டை இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த உப்பையும் ஆட் பண்ணுறோம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் வந்து இன்னும் நல்லாவே உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கார கொழுக்கட்டை. இதுக்கு ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதை கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்ட உடனே இந்த வேக வச்ச கொழக்கட்டையை நம்ம அது உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம இட்லி பொடி இருக்குல்ல, அந்த இட்லி பொடியை மேலே தூவி விட்டிங்கன்னா இது ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிடி கொழுக்கட்டை தாங்க. இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கெல்லாம் ஒரு ஷேப்பே வேணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து நம்ம பருப்பு பூர்ணம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பருப்பு பூர்ணத்தோட கொஞ்சமாக இந்த வேக வச்ச மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து அச்சு விழுற மாதிரி, விரல்ல அச்சு விழுற மாதிரி நம்ம பிடிச்சி இதை வந்து வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட பிடி கொழுக்கட்டை ரெடி.
எப்படி இருக்கு?